Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சைட்டு வந்து வெஸ்ட்டு சைடில் இருக்குது. அந்த வெஸ்ட்டு ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் மெயின் கேட் இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்டில் வந்து உள்ள வந்தால் ஒரு பார்க்கிங்கும் ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து இங்கே தான் வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெயின் டோர் தான் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தால் ஒரு ஹால் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ட்ராயிங் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ட்ராயிங் ரூம் அப்படின்னு ட்ராயிங் ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல கிச்சன், இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டோர், இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இது ரெண்டுலேயுமே வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர் வச்சு இதை வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் கொடுக்கல, காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இதோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு 30 அடியும் இந்த சைடு 23 அடி இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து 690 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஹாலோட டைமென்ஷன். ஸோ ஹால் பார்த்திங்க அப்படின்னா 15 அடி 6 இன்ச்சுக்கு 7 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஹால் இருக்குது. அடுத்தது இந்த டிராயிங் ரூம் வந்து 9 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 5 அடி 8 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து 9 அடி 1 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும், அடுத்து இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெரிய பெட்ரூம். ஸோ 12 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து common toilet. So common toilet வந்து 6 அடி 7 இன்ச்சுக்கு 4 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK. இது வந்து ஒரு 14 லேக்ஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.